Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் sir.
Sir, bye bye Stalin அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். இந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்குது? விஜயை இந்த கூட்டணிக்குள்ளே, அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான முயற்சி எதுவும் நடக்குதா? ஏன் திடீர்னு எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு இந்த ஸ்லோகனை எடுக்கிறாரு?
இல்லை, பை பை ஸ்டாலின் அப்படின்னா இப்போ இவர் வந்து ஸ்டாலினை வந்து நீங்கள் பார்ட் 1 தான் பார்த்துருக்கீங்க, திராவிட மாடல், இன்னும் 2.0 பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறார் அவர். ஆக்சுவலாக 26ல் எங்களுடைய முழு இதை பார்ப்பீங்க, ஒரு போர்ஷனாக தான் பார்த்துருக்கீங்கன்றாரு. அதுக்கு ஒரு பதில் சொல்லும்போது பை பை ஸ்டாலின், தமிழ்நாடு உங்களுக்கு விடை கொடுக்க ரெடியாகி விட்டதுன்றாரு. பட் விடை கொடுக்க ரெடியாகி விட்டதுன்றது கொஞ்சம் அதிகபட்சமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கான சூழல் இன்னும் செட் ஆகலை. அதிமுக பார்வையிலையும் பாஜக பார்வையிலையும் ஏதோ திமுக மேலே ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது, அவங்கள வந்து மக்கள் அப்படியே வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுடைய பார்வை. அது வந்து பொதுவான பார்வையாக இருக்கான்னா தெரியல. இன்னும் வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் யாருன்னா அந்த ரேஸில் ஸ்டாலின் தான் முன்னாடி இருக்கார். அவன் பெண்கள் ஓட்டு அதிகமாக அவங்களுக்கு வருது, அவங்க கூட்டணி பலமாக இருக்குது, அவங்களோட ஆதரவு ஓட்டுகள் நிறையா இருக்குது. எடுத்த உடனே 12-13% தான் அவங்க கணக்கே ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து அவங்கள வந்து பை பை ஸ்டாலின் சொல்கிறீங்க? உங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு என்ன கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிடுதா?
இல்லை, அதுதான் ஒருவேளை இப்போ விஜயை இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்.
அதான்
இப்போ இன்றைக்கி தினமலர் நாளிதழில் கூட விஜயை இந்த கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்குரிய வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நயினா நாகேந்திரனும் பிரதமரை அவர் சந்திக்கும் போது இதை தான் சொல்லியிருக்கிறாருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படியான ஒரு வேலை ஏதாவது நடந்துகிட்ருக்கா?
விஜய் வந்து இந்த கூட்டணிக்கு கொண்டு வந்தாங்கன்னா விஜய் வந்து பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. எதுக்காக அவரை கொள்கை எதிரின்னு சொல்லணும்? சைலண்டாக போயிருக்கலாமே. பாசிசம்ன்ற வார்த்தையை எதுக்காக பயன்படுத்தினாரு?
இல்லை அவர் ஒருவேளை நான் எங்கள் கூட்டணி அதிமுகவுடன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாரா?
பாஜகவை நோக்கி தானே அப்படிலாம் இருந்தால் வந்து கூட்டணிக்குள்ளே ஒரு கட்டுக்கோப்பே இருக்காது. நீங்கள் வந்து எங்கள் கூட்டணி அதிமுகவோட தான், எங்களுக்கும் பாஜகவும் சம்மந்தம் கிடையாது, இந்த தொகுதியில் அவங்க போட்டி போகணும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், அந்த தொகுதியில் ஆதரிக்க மாட்டோம், இந்த தொகுதியில் ஆதரிப்போம்னா இதெல்லாம் குழப்பத்துக்கு தான் வழிவகுக்கும். ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து பாஜகவை நீங்கள் கொள்கை எதிரியாக நீங்கள் தீர்மானிச்சிங்க. பாஜகவுக்கு ஒரு ஆசை இருக்கும், பாஜக வந்து யார் கூட வேணால் கூட்டணி தருவாங்க. அதிகாரத்தில் உட்காரணும்னா பாஜக எந்த எல்லைக்கு வேணால் போவாங்க. மெகபூபா முக்தியோடய சேர்ந்தாங்கிறத நம்ம பார்த்தோம். நார்த் ஈஸ்டில் பல கட்சிகளோடு சேர்ந்துருக்காங்க. இவங்க யாரெல்லாம் வந்து தனி நாடு கேட்குறாங்க, பிரிவினைவாதம் பேசுகிறாங்கன்னு சொல்லி நார்த் ஈஸ்ட்டில் சொன்னாங்களோ அவங்க கூட சேர்ந்து அவங்க கூட ஆட்சி அமைச்சு அவங்க கட்சியே வந்து சுவாகா பண்ண விஷயம் வர்றதெல்லாம் உண்டு நார்த் ஈஸ்ட்டில். அதே மாதிரி மெஹபூபா முக்தியோடு சேர்ந்து அவங்களையும் கவுத்து 370 எடுத்து அங்கே ஒரு கந்தர கோலத்தை பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எங்கே வேணால் சேருவாங்க. இப்போ வந்து இதில் சேர்ந்தாங்கல்ல, மும்பையில் சேர்ந்தாங்க, அப்புறம் பட்னாவில் சேர்ந்துருக்காங்க.
ஸோ அவங்கள பொறுத்த மட்டும் அதிகாரத்துக்கு வரணும், நம்மளால் முடியாது, நம்மளால் தனியாக வரத்துக்கு அதிகாரத்துக்கு வரத்துக்கு தடையாக இருக்கிற இடத்துல யார் கூட சேர்ந்தா வரலாம் அப்படின்ற போது எந்த இடத்துல வேணால் போவாங்க சார். அவங்க அதிகாரத்துக்கு வரணும் தான், முதல்ல அதிகாரத்துக்கு வரணும், அங்கே நம்ம ஆட்களை அங்கே வைக்கணும், அப்புறம் நம்ம கொள்கையை அறிமுகப்படுத்தணும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த இடத்த ஆக்கிரமிக்கணும். அதுதான் அவங்களுடைய பார்வை. அது வந்து மற்ற கட்சிக்கு உள்ளதோட அதிகமான டேலண்ட் வந்து பிஜேபிக்கு இருக்குது அந்த விஷயத்தில்.
இல்லை, இப்போ இது ஒருவேளை அதிமுக இதெல்லாம் கருத்தில் கொண்டு தற்போதைய சூழ்நிலைக்கு பாஜகவுடன் ஒரு கூட்டணி, இந்த சின்ன பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு ஒருவேளை பாஜகவை கழட்டி விட்டுட்டு விஜய் கூட கூட்டணி அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்களா?
இல்லை, முதல்ல வந்து அதிமுக விஜய் கூட தான் சார் பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. 2-3 கட்ட பேச்சுவார்த்தை போச்சு. அவன் போன அவங்க முதல்ல விஜயோட எண்ணம் என்னவா இருந்ததுன்னா, நம்ம தனியாக போய் ஒரு செல்வாக்கை பார்க்கலான்றது. அதுக்கப்புறம் இந்த அட்வைசர்லாம் சேர்ந்து என்ன பண்ணானுங்க, இல்லை இல்லை நம்ம தனியாக போனால் நமக்கு எல்லா தொகுதியிலையும் பரவாயில்ல ஓட்டு கிடைக்கும், பட் சீட்டு வாங்குறது ரொம்ப கஷ்டம், விஜயகாந்த் மாதிரி ஆகிடுவோம் நம்ம, அதனால் நம்ம அசம்பிளிக்குள்ளே எடுத்தோன்னா ஒரு 20 பேராவது உள்ளே போகணுன்னா ஒரு கூட்டணி நமக்கு அவசியம் அப்படின்றவே அதிமுகவோட ஆரம்பித்தாங்க. அதிமுகவுக்கு என்னென்னா, அதிமுகவில் இருக்கிற பாஜக எதிர்ப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன நினைச்சாங்க, அதிமுகவில் உள்ள பாஜக ஆதரவாளர்கள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, வேலுமணி தங்கமணி, எதிர்ப்பாளர்கள் KP Munusamy போன்றவர்கள்லாம் என்ன நினைச்சாங்க, சரி விஜய் நமக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்காருன்னு பேச்சுவார்த்தை நடத்தலாம் ஆரம்பித்தாங்க. இவங்க போய் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கும்போது விஜய் தரப்பில் ரொம்ப கெத்து காமிச்சிட்டாங்க, நாங்கள் ரொம்ப வலிமையாக இருக்கோம், எங்களுக்கு வந்து 16லேருந்து 20% ஓட்டு இருக்குது, நாங்கள் ஈக்குவல் பார்ட்னராக டீல் பண்ணுறோம் அப்படின்லாம் ஆரம்பித்த உடனே அதிகாரத்தில் பங்குன்னு ஆரம்பித்தோடனே இவங்க வந்து பார்த்தாங்க, அதிகாரத்தில் பங்குன்னு கொடுத்து அவருக்கு பாதி சீட்லாம் கொடுத்தா நம்ம கட்சியே காலி ஆகிடும் அப்படின்னு வித்ட்ரா பண்ணுற சூழலில் இருந்தபோது தான் அமித்ஷா இந்த விஷயத்தை மோப்பம் முடிச்சு என்ன பண்ணார், இவங்களை பிடிச்சி உள்ள கூண்டுக்குள்ளேயே அடைச்சிட்டார். இப்போ கூண்டுக்குள்ளேயே உள்ளே இருக்காங்க வச்சுக்கோங்க. இருந்தாலும் அப்பப்போ குரல் கொடுத்துருக்காங்க, கூட்டணி ஆட்சி கிடையாது அது இதுன்னு. அவங்களாம் இதெல்லாம் பேசி தான் அவரை சேர்த்துருக்காரு. இந்த கூட்டணி எல்லாம் கூட்டணி ஆட்சி போன்ற விஷயங்கள்லாம் பேசி தான் சேர்த்துருக்காங்க எடப்பாடியை. ஆனால் இப்போ வந்து வெளியில் வந்து முதல்ல அமித்ஷாவோட பேச்சுவார்த்தை நடத்தின போது கூட்டணி பற்றியே பேசலைன்னாரு, அமித்ஷா வந்து போட்டு உடச்சிட்டாரு. இங்கே வந்து பேசியும் எல்லாத்துக்கும் சொல்லிட்டாரு. இப்போ கூட்டணி ஆட்சி இல்லைன்னு எடப்பாடி மட்டும்தான் சொல்லியிருக்காரு. பாஜக தரப்பில் கேட்டிங்கன்னா இல்லைங்க எல்லாம் பேசி முடிச்சாச்சுங்க கூட்டணி ஆட்சினாங்கன்னு பாஜக தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனை இருக்குல்ல, பாஜகவுடைய அதிமுகவில் இருக்கிற பாஜக எதிர்ப்பாளர்களுக்கு வந்து இப்போ எடப்பாடிட்டு ஆர்கியூ பண்ணுறதுக்கு மேட்டர் இல்லை. விஜய் இது மாதிரி பண்ணிட்டார்ல, வேறு வழி இல்லாத பாஜக ஒத்துன்ட்டாங்க. இப்போது அதுலேருந்து வெளியில் வர முடியுமா அப்படின்னா 3 விஷயங்கள் பிரச்சனைக்குரிய விஷயங்களா இருக்குது. ஒன்று, ஓபிஎஸ்ஸை வந்து மீண்டும் இந்த அணியில் சேர்க்கறது, அதிமுகவில் சேர்க்கறது, அது வந்து கண்டிப்பாக சான்ஸே கிடையாதுன்னு எடப்பாடி தெளிவாக சொல்லிட்டாரு. அது பாஜக திருப்பி திருப்பி அதில் ப்ரெஷர் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து கூட்டணி ஆட்சிக்கு தான் அவங்க பேசப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக நம்ம கூட்டணி ஆட்சி என்டிஏ ஆட்சி அமைக்கலாம் தான் அப்படின்னு. அது மறுநாள் கூட நீங்கள் அமித்ஷா வந்துட்டு போன மறுநாள் கூட பார்த்தீங்கன்னா கோயலிஷன் ரூல் தான் அப்படி தான் போட்டிருக்காங்க எல்லா பேப்பர்லையும். அது எடப்பாடிக்கு மட்டும் காது கொஞ்சம் சரியாக கேட்கலன்னு நினைக்கிறேன். 5 நாள் கழிச்சு அதை மறுக்கிறார் அவர் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இடங்கள், இப்போ நீங்கள் வந்து இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஷேர் பண்ணுறதில்ல 150 இடங்களுக்கு குறைவாக அதிமுக போட்டி போடக்கூடாதுன்றது எடப்பாடியோட கருத்து. அவங்க இடங்களை குறைச்சாங்கன்னா பாஜக 60 இடங்கள் கேட்குறாங்க, ஆனால் 30 இடங்களுக்கு மேலே தரத்துக்கு ரெடியாக இல்லை ஏடிஎம்கே. ஸோ இதில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த 3 விஷயத்தில் பிரச்சனை வரும்பொழுது கடைசி கட்டத்தில் வந்து எடப்பாடி வந்து பாஜகவோடய இருப்பாரா, இல்லை டிசம்பரில் தான் நாங்கள் கூட்டணி தீர்மானிப்போம்னு சொல்கிற விஜயோட போயிடுவாரா? விஜய்க்கு இன்னும் ஒரு நப்பாசை இருக்குது, ஒருவேளை வந்து இவங்க கூட்டணி முடிச்சுட்டு வருவாங்களான்ட்டு. ஸோ அதனால் வந்து எடப்பாடி வந்து குண்டு கிளியாக அதிமுக பாஜகவோட இருக்க போகிறாரா, இல்லை ஜல்லிக்கட்டு காளையாக எகிரி திமிரி விஜய் பக்கம் போக போகிறாரான்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆனால் விஜய் வெயிட் பண்ணுறாங்க. விஜய் தரப்பில் வந்து இங்கே ஏதாவது பிரச்சனை வரும்னு வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் பாஜக தரப்புலையும் எடப்பாடி சந்தேகத்தோடு தான் பார்க்குறாங்க. இவர் ஏதாவது சின்னத்தை கிண்ணத்தை கொடுத்துட்டா அவருக்கு அவர் மேலே இருக்கிற ஒரே ஹோல்டு இதுதான், அதையும் நம்ம அவருக்கு கொடுத்துட்டா அவர் பாட்டுக்கு டக்குனு டிசம்பர் மாதம் அங்கே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அங்கே போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அமித்ஷா வந்து தெளிவான வார்த்தைகளில் எடப்பாடிக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுவரையும் உங்கள் கூட நாங்கள் டீசெண்டாக டீல் பண்ணுறோம், நாங்கள் நீங்கள் வந்து ஓபிஎஸ்ஸை குத்தினா மாதிரி முதுகில் குத்தினா மாதிரி, சசிகலாவை முதுகில் குத்தினா மாதிரி, தினகரனை வெளில அமிச்சா மாதிரி, அந்த மாதிரி நீங்கள் எங்களோட சேர்ந்து எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிவிட்டு கடைசியில் எங்களுக்கே நீங்கள் எங்களுக்கும் துரோகம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நாங்கள் உங்களோட பெரிய ஆள்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம் இந்திய அரசியலில். உங்களை எந்த இடத்துல வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ இந்த தேர்தலில் கூட எங்களை விட்டு நீங்கள் போகலாம், ஆனால் 29 வரையும் மத்தியில் எங்கள் ஆட்சி தான் இருக்குது, அதனால் உங்களை எப்படி கவனிக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவர் ஒரு இன்டைரக்டாக ஒரு சாஃப்டாக ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. அது குருமூர்த்தி மூலமாகவும் போட்டிருக்கிறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து இவர் வந்து இவருக்கு ஒரு ஆசை இருக்குது, என்னென்னா பாஜகவோட போனால் நம்மளை கூட்டணி ஆட்சின்னு ப்ரெஷர் பண்ணி ஆட்சியில் பங்கு கேட்பாங்கன்ட்டு. ஆனால் பாஜகவும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைச்சா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்காது. ஏற்கனவே பாஜகவுக்கு எதிராக ஒரு பெரிய பிரச்சாரம் ஆளுங்க திமுக பண்ணும், கூட்டணி கட்சிகள் பண்ணும். அப்போ பாஜகவுக்கு நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் டிஃபெண்ட் பண்ணுவீங்க, அவங்கள எவ்வளோ தான் தோளில் நீங்கள் சுமப்பீங்க? அவங்க ஆட்சியிலையும் வராங்கன்னா மக்கள் வந்து ஓட்டு போடுறது பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகள் குறையும். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பக்கம் ஓட்டு குறைஞ்சா கூட அந்த விமர்சனம் காரணமாக மத்திய அரசோட கவர்னரோட அதிகாரத்தை பறிப்பு, நிதி கொடுக்காது இருக்கிறதுனா கூட இந்துத்துவ வாக்கு வங்கியை கொஞ்சம் ஓரளவுக்கு செட் பண்ணுவாங்க. உயர் ஜாதிக்காரர்கள் இந்த மாதிரி ஜாதி ரீதியான ஓட்டு இந்த மாதிரி விஷயங்களை செட் பண்ணுவாங்க. அப்போது ஒரு பாமக தேமுதிக அந்த கூட்டணியில் சேர்ந்தால் ஒரு டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடிக்கு என்ன மனசுக்குள்ளே இருக்குன்னா, தவெக பாமக தேமுதிகவோட சேர்ந்து கூட்டணி அமைச்சா இன்னும் பாஜக எதிர்போட்டியும் நம்ம வாங்கிட்டு போகலாம் இல்லையா? ஸோ திமுகவுக்கு போகிற அந்த எதிர்போட்டியும் நம்ம வாங்கிட்டு போகலாம். நம்ம வந்து பாஜக கூட்டணியில் இருந்தால் பாஜக இருக்கிற லயபிலிட்டியும் நம்ம சுமக்க வேண்டியிருக்கு, அந்த ஓட்டு முழுக்க திமுகவுக்கு போகும். இல்லைன்னா இந்துத்துவ ஓட்டை வளைச்சி போட்டால் கூட ஆட்சியில் வர அளவுக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்கா தெரியாது, டஃப் ஃபைட் வேணால் கொடுக்கலாமே சார், ஆட்சிக்கு வர அளவுக்கு வாய்ப்பு இருக்கா தெரியாது அப்படின்ற எண்ணத்தில் அவர் இருக்கார். ஆனால் இப்போ வேறு வழி இல்லை, இப்போ தற்சமயத்துக்கு கூண்டு கிளியாக மாறி இருக்கார். இப்போது டிசம்பர் மாதம் நெருங்க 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 அந்த சின்ன விஷயத்துலலாம் ஏர்லியாக பாஜக டிசைட் பண்ணி இப்போது அங்கே போகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு ஆதரவான சூழல் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா பிளவுன்ற ரீதியில தான் அந்த சின்னத்தை கன்சிடர் பண்ணுறாங்க. அதிமுகவில் பிளவுன்ற ஒரு விஷயம் கிடையாது. தனிப்பட்ட நபர்கள் பிரிஞ்சு போகிறாங்க. ஓபிஎஸ் தன்னுடைய பதவிக்காக போராடிட்டு இருக்கார். அதனால் சிவில் கோர்ட்டில் முடிவு வரல. சிவில் கோர்ட்டில் முடிவு வர வரையும் சின்னத்தை முடக்கணுன்றதான் நோக்கம். ஆனால் அது எப்போ முடிவு வரும்னு தெரியாது. தற்காலிகமாக கொடுத்துருக்காங்க. வரப்போகிற எலெக்ஷன்லையும் தற்காலிகமாக கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பாயிண்ட் போயின்னு இருக்கும்போது அவருக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதை வந்து சீக்கிரம் டிசைட் பண்ணலாமா வேண்டாமான்றது இப்போது அதுதான் நயினார் நாகேந்திரனோட அமித்ஷா சந்திப்பெல்லாம் கிட்டத்தட்ட இதெல்லாம் பேசியிருப்பாங்க. உடனே கொடுக்குறதா இல்லை கொஞ்சம் டிலே பண்ணலாமா, இவர் மேலே முழுக்க நம்பிக்கை வைக்கலாமா அதுன்னு பேசியிருப்பாங்க. அது தவிர திமுக மேலே என்ஃபோர்ஸ்மெண்ட் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன, அதை எப்படி ஃபாலோ பண்ணுறது, நீங்கள் அதை எப்படி அரசியல் ரீதியாக திமுக வந்து டெல்லி கவர்மெண்ட் எப்படி நம்ம டெல்லியில் பண்ணோமோ அந்த மாதிரி எப்படி திமுகவை ஊழல் முத்திரை குத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடப்பாடின்னு அடுத்த சில மாதங்களில் என்ஃபோர்ஸ்மெண்ட் பலவிதமான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் கட்சியை தயார் பண்ணி பிரச்சாரத்தை வலுப்படுத்துங்கன்ற மாதிரி அதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடி மேலே நம்பிக்கை இல்லைன்ற விஷயத்தையும் அமித்ஷா நமக்கு வர ரிப்போர்ட்ஸ்லாம் ஒரு மாதிரி தான் இருக்குது, அதனால் அவரையும் ஒரு வாட்ச் பண்ணிக்கோங்க, அதனால் சின்ன விஷயத்தில் வந்து அவசரப்பட்டு பண்ணணுமா வேண்டாமான்னு பார்த்துக்கோங்க, அப்படி கொடுத்தா கூட உறுதிமொழியோடு தான் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும், அவர் கடைசி நேரத்தில் நம்மளை முதுகில் குத்தினார்னா நமக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது, அப்புறம் பாமக தேமுதிகவும் அங்கே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அமித்ஷா நயினார் நாகேந்திரன்ட்ட சொன்னதாக சொல்கிறாங்க. அதனால் வந்து அதிமுக வந்து பாஜகவோட சேர்ந்தது, அதோட பாமக தேமுதிக சேர்ந்தால் நல்ல கூட்டணி தான். ஆனால் வெறும் அதிமுக பாஜக மட்டுமே இருந்தது நல்ல கூட்டணி கிடையாது. ஆனால் பாஜகவால் இந்துத்துவ ஓட்டுகள் பெரட்ட முடியுமே தவிர அதுக்கு இருக்கிற லயபிலிட்டி காரணமாக கொஞ்சம் எதிர்ப்பு ஓட்டுகளும் வரும். பாஜகவோட கூட்டணி அரசுன்னா அது வந்து அதிமுக அணிக்கு பின்னடைவாக போகும் ஆக்சுவலாக வந்து. ஸோ இந்த சிக்கல்லாம் இருக்கிறதுனால வரப்போகிற டிசம்பர் வரையும் இந்த கேம் ஓடிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
இப்போ விஜய்க்கு ஒரு வேளை இந்த அதிமுக அந்த கூட்டணி அப்படின்றதுக்குள்ளே வரலன்னா, விஜய் தனியாக போட்டியிட்டார்னா ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று வெற்றி அப்படின்ற அந்த இலக்கை நோக்கி செல்ல முடியுமா ஓரளவுக்கு வெற்றின்றது? இல்லைன்னா திமுகவுக்கு தான் அது சாதகமாக இருக்குமா?
இல்லை, அவர் வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பே இல்லை, ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது ஷூர் டெஃபினட், அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. எடுத்தோன்னே ஒரு 30-33% ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பல தொகுதிகளில் வாங்குவார், 8% 10%லாம் வாங்குவார். எந்த தொகுதியிலையும் தனித்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏதோ கூட்டணி சேர்ந்தால் தான் வின் பண்ணுவார். ஒட்டுமொத்தமாக ஒரு 12-15% கூட வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து விஜயை பொறுத்த மட்டும் அவர் பிரிக்கிற ஓட்டெல்லாம் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை தான் பிரிப்பார். திமுக எதிர்ப்பு ஓட்டு 30 இருக்குது வச்சுக்கோங்க, அதில் வந்து 15 வந்து அதிமுக அணி பிரிக்கும், ஒரு 10 வந்து இவர் பிரிப்பார், யார் விஜய் பிரிப்பார், ஒரு 5 வந்து சீமான் பிரிச்சுட்டு போவார். அந்த 30 போச்சுன்னா அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது மாதிரி 3ஆ பிரிஞ்சதுன்னா இவங்க 40, இவங்க ஆதரவு ஓட்டுகள் 40 வாங்கி இவங்க வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து திமுக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் 3 முறையிலையும் எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிற நிலைமை வந்ததுன்னா திமுக ஆதரவு ஓட்டுகளை வாங்கிட்டு அவங்க வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து விஜய் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரிக்கிறதுனால திமுகவோட வெற்றியெல்லாம் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாதுன்றது என்னுடைய கருத்து.
இப்போ சீமான், விஜய், அதிமுக இந்த மூணும் தனித்தனியாக இருக்கும்போது அது முழுக்க திமுகவுக்கான வெற்றி களம் அப்படி தான் இருக்கும், அப்படி தான் பிரியுது.
எதிர்ப்பு வாக்குகள் பிரியுது.
அது அப்போ திமுகவுக்கு அந்த வெற்றி அப்படின்றது உறுதிப்படுத்துகிற மாதிரி ஆயிடுதா?
கண்டிப்பாக. திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரியும் போது ஒரே இடத்துல போய் சேராத போது அணிகள் குறைய குறைய திமுகவுக்கு டஃப் அதிகமாகிட்டே இருக்கும். அணிகள் அதிகமாக அதிகமாக பிரச்சனை வரும். திமுகவுக்கு எதிராக இருக்கிற அணிகள் 3க்கும் குறைவாக வருமானா சீமான் வந்து நிச்சயமாக பாஜகவோட சேரத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது.
தவெக வந்து பாஜக இருக்கிற அணியில் சேரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி அதிமுக பாஜக அணியில் பாமக தேமுதிக சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஓபிஎஸ் கூட என்டிஏ அணியிலே இருக்கலாம், அதிமுகவில் சேராவிலே என்டிஏல இருக்கலாம், தினகரன் கூட என்டிஏலே இருக்கலாம், சசிகலா கூட என்டிஏ ஆதரித்து ஓட்டு கேன்வாஸ் பண்ணலாம். ஆனால் இங்கே வந்து தவெகவை பொறுத்த மட்டும் அவங்க தனித்து விடப்படுவாங்க. சீமானை பொறுத்த மட்டும் அவர் தனித்து விடப்படுவார். அவங்களுக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள் ரொம்ப கம்மியாக தான் போகும். இந்த அணி தான் அதை எடுக்கும் பெரும்பாலும். அதிமுக பாஜக அணி தான் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பெரும்பாலும் எடுக்கும். அதனால் வந்து இந்த 3 பேரும் தனியாக இருக்கிறதுன்றது வந்து திமுகவுக்கு செம அட்வான்டேஜ்ன்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
இப்போ கோயம்புத்தூரில் பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டம் நடத்தினாங்க தமிழக வெற்றி கழகம். ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறதா அந்த கட்சியினர் உணர்றாங்க. விஜய் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அதாவது தொண்டர்களுடைய பாதுகாப்பு எனக்கு ரொம்ப முக்கியம், நீங்கள் என்னை பின்தொடர்ந்து வரும்போது ஹெல்மெட் அணியாமல் வரீங்க, திடீர்னு வாகனத்து மேலே வந்து ஏறி குதிக்கிறீங்க, அப்படிலாம் பார்க்கும்போது உங்களுடைய பாதுகாப்பு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அதனால் இதெல்லாம் நீ கடைபிடிக்கணும், உங்களோட தான் நான் பேச போகிறேன், உங்கள் மனசோட தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஒருவேளை விஜய் கோயம்புத்தூரில் போட்டியிடுவார் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அப்படி சூஸிங்கில் அது ஒரு ஏரியாவாக இருக்குதா? தொண்டர்கள் மீது இப்படிலாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரியே போயிட்டு இருக்கிறதெல்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், கோயம்புத்தூர் வந்து அவருக்கு சரியான ஒரு இடமா இருக்காது போட்டி போடுறதுக்கு. ஏன்னா அங்கே வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிற பட்சத்தில் அந்த கூட்டணி வந்து அங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது வந்து திமுக தான் இருக்கும். விஜய் வந்து கமலஹாசன் போட்டி போட்டு தோத்தார்ல, வானதிட்ட தோத்தார் இல்லையா கமலஹாசன். ஸோ கமலஹாசனே அங்கே லோக்கலில் இத்தனைக்கும் மொழி சிறுபான்மையோர் இருக்காங்கல்ல, அதாவது அங்கே வந்து தெலுங்கு பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க கோயம்புத்தூரில். அவங்களாம் கூட ஓட்டு போட்டு கூட வந்து கமல்னால ஜெயிக்க முடியல ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் அங்கே வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக இருந்தாங்க. நீங்கள் அண்ணாமலையும் அந்த அதிமுக கேண்டிடேட் சிங்கை ராமச்சந்திரனா 2 பேரும் சேர்ந்து வாங்கின ஓட்டை பார்த்தீங்கன்னா அது நிச்சயமாக திமுகவோட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கும்போது விஜய்க்கான வெற்றி வாய்ப்பு அங்கே குறையும். அப்படியே வெற்றி வாய்ப்பு குறையும் போது ஓட்டு 3ஆக பிரியும் போது திமுக அது உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு, வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அங்கே கூடும். ஆக்சுவலாக அவங்க 2 பேரும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கும் போது திமுக உள்ளே பூந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அங்கே அவர் போகிறத விட அவருக்கு பெஸ்ட்டு வந்து மத்திய வட தமிழகம் தான். அவரோட ஆதரவாளர்கள் நல்ல விஜய்க்கு கணிசமான ஆதரவு இருக்கிறது வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா சென்னையோட பார்டர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா அந்த சைடு கடலூர், விழுப்புரம், இந்த சைடு திருத்தணி, வேலூர், இந்த நிறைய இந்த மத்திய வட மாவட்டங்கள், தருமபுரி, கிருஷ்ணகிரி வரையும் கூட வச்சுக்கலாம். அந்த மாவட்டங்களில் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் டாமினேட்டாக இருக்கிற ஏரியாவில் அவருக்கும் ஒரு செல்வாக்கு இருக்குது. அதனால் எப்படி விஜயகாந்துக்கு இருந்தோ அந்த மாதிரி அவருக்கும் இருக்குது. அதனால் அவர் பெரும்பாலும் அவரோட தொகுதி வந்து ப்ராபப்ளி அவர் விருதாச்சலம் அந்த மாதிரி ஏரியாக்களில் அவர் போட்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விக்கிரவாண்டி வந்து சப்போஸ் பாமகவோட ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்க வச்சுக்கோங்க, அப்போ விக்கிரவாண்டியிலே அவர் போட்டி போடுவார், சொல்ல முடியாது. தவெக பாமக கூட்டணி அமைஞ்சது, பாவேக்கா ஆப்ஷன் ஓப்பனாக தான் வச்சுருக்காங்க. தவெக பாமக கூட்டணி அமைஞ்சா விக்கிரவாண்டியிலேயே விஜய் போட்டி போடுவார். அங்கே தான் ஒரு மாநாடு நடத்தினார், அங்கேயே அவர் கூட ஒரு போட்டி போடுவார், சொல்ல முடியாது. அதனால் வந்து அவருடைய வெற்றி பெறணும் அப்படின்னு அவர் நினச்சாருன்னா மத்திய வட தமிழகத்தை அவர் தேர்ந்தெடுக்கிறது தான் அவருக்கு பெஸ்ட்டாக இருக்க முடியும். சவுத்துலேயும் வந்து அவருக்கு பெரிய ஆதரவு இருக்கிறதா சொல்ல முடியாது. டெல்டா மாவட்டங்கள்லையும் ஒன்றும் பெரிய ஆதரவு இருக்கிறதா இதுவரையும் இல்லை. ஆனால் பல இடங்களில் வந்து சவுத்துலேயும் டெல்டா மாவட்டங்களையும் ஒரு பூத் கமிட்டி ஏஜென்ட்டே போடல. இங்கேயே கோயம்புத்தூர்லேயே ஒரு 6 மாவட்டங்கள் நடத்தினார் இல்லையா, அங்கேயே பல இடங்களில் போடலன்னு தான் சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்தவங்க, பேக் ரோவில் 2வது 3வது ரோவில் உட்காந்தவங்கலாம் எல்லாமே விஜய் ரசிகர்கள் விஜயை பார்க்கறதுக்காக வந்து உட்காந்தாங்க. அப்படி உட்கார்ந்தவங்ககிட்ட 2000 ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்காங்களாம். உங்களுக்கு முன்னூறு சேர இடம் தரேன்ட்டு 2000 ரூபாய் கலெக்ட் பண்ணதாக ஒரு செய்தி வந்திருக்கு.
இந்த கோயம்புத்தூர் மாநாடு முகவர்கள் மாநாட்டில் முன்னாடி வரிசைக்கு
முன்னாடி வரிசையில் உட்காரத்துக்கு 2000 2000 கலெக்ட் பண்ணியிருக்காங்களா சார்? அங்கே இப்போ தாவேக்கால இப்போ பேசப்படுற விஷயம் என்னென்னா, உட்காரத்துக்கே 2000 ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதிமுகவோட கூட்டணி வரும்னு சொல்லிட்டு bussy anand போன்றவர்கள் ஏதோ பணம் கலெக்ட் பண்ணதாக தாவேக்காவினர் சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மை நமக்கு தெரியாது. இப்போது அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு பணத்தை திருப்பி கேட்குறாங்க புஸ்ஸி ஆனந்த்கிட்ட. அதிமுகவோட கூட்டணி இருந்தால் வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுனால பல பேர் வந்து புஸ்ஸி ஆனந்த்கிட்ட வந்து கொஞ்சம் தொகுதி நிதிக்காக, அது கட்சி வளர்ச்சிக்காக பணம் கொடுத்துருக்காங்க போல் இருக்கு. கட்சி வளர்ச்சியே கோர்ட்டில் போட்டுக்கோங்க, கட்சி வளர்ச்சிக்காக பணம் கொடுத்துருக்காங்க போல் இருக்கு. இப்போ அந்த கட்சி வளர்ச்சிக்காக கொடுத்து திருப்பி கேட்குறாங்களாம். அதனால் வந்து தாவேக்காலையும் இப்போ தான் ஆரம்பித்த கட்சி, அதுலேயும் வந்து பணம் விளையாட ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக வந்து பல மாவட்ட நிர்வாகிகள் போடுறதுக்கே பணம் கொடுக்கப்பட்டதாக ஒரு பேச்சு இருக்குது. இதெல்லாமே தவெக வட்டாரத்துலேருந்தே நமக்கு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து
அப்போ ஊழல் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த பெரிய அளவுக்கு எடுத்துக்கிட்டு தாவேக்காவில் போக முடியாதா?
அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. அவருடைய டிக்கெட் விற்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய படங்களுக்கு டிக்கெட் விற்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது.
இல்லை, இப்போ இல்லை படங்களுக்கு டிக்கெட் விற்கலாம், இது கட்சியோட மாநாடு, இதுக்குமா டிக்கெட்டு?
அதில் விஜய் ரசிகர்கள் பெரும்பாலும் பெரிய பணக்காரன்லாம் கிடையாதுங்க. அவங்களாம் சாதாரண ஆர்டினரி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் தான், அரசு போக்குவரத்துல தான் அவங்க வராங்க. ஊர்லேருந்து, கன்னியாகுமரியிலேருந்தும் திருநெல்வேலியிலேருந்தும் அங்கேருந்து தான் பனையூருக்கு வராங்க அவங்க பெரும்பாலும். அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து கடனோட வாங்கி சொத்துக்கள் அடமானம் வச்சோ அந்த பணத்தை கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க. அதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா தெரியாதான்னு சந்தேகமாக இருக்குது. விஜய் வந்து யாரையும் பார்க்குறாரா இல்லைன்னு தெரியல. அவர் எவ்வளோ தூரம் வந்து பர்சனலாக 1 to 1 meet பண்ணுறாருலாம் நமக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அங்கே இருக்கிற அட்வைசர்ஸ் 4 பேர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து விஜய் எப்படியாவது வந்து தேரை இழுத்து தெருவில் விடணுன்ற மாதிரி ஏதோ அந்த இடத்துல தான் இருக்காங்க போல் இருக்கு அவங்க ஆக்சுவலாக. அதனால் வந்து விஜய் வந்து சில விஷயங்களை தனிப்பட்ட முறையில் கவனிக்க வேண்டியிருக்கு. அவர் ஆக்சுவலாக கவனிச்சாதான் 1 to 1 நீங்கள் நிர்வாகிகள்கிட்ட பேசினா தான் தெரியும். ஒரு ஒன்றிய அளவில், ஒரு வட்ட அளவில், இல்லை ஒரு மாவட்ட அளவில் பல கிராஸ் செக்ஷனில் பல பேர்கிட்ட என்ன நடக்குது, அப்புறம் கட்சி சம்மந்தப்படாத பல பேர்கிட்ட அந்த கட்சியில் என்ன நடக்குது அவங்க கூட தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. என்ன அந்த பல ஊர்களில் விஜய்க்கு தெரிஞ்ச பிரமுகர்கள் பல பேர் இருக்கலாம். அவங்கள கூப்பிட்டு கேட்கலாம், எங்கள் கட்சியில் என்ன பண்ணுறாங்க, யாராவது பணம் கலெக்ட் பண்ணுறாங்களா, பணம் கொடுத்துருக்காங்களா, ஏதாவது உங்களுக்கு கேள்விப்பட்டீங்களா, அந்த மாதிரிலாம் கேட்கலாம். இப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணுவாராம், கட்சி விஷயங்கள்லாம் கேட்குறதுக்கு வந்து இந்த லோக்கலில் இருக்கிற ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூட்டரு, தியேட்டர் ஓனரு இவங்ககிட்டலாம் பேசுவாராம், எங்கள் கட்சி எப்படி இருக்குது, அங்கே யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு தலைவருக்கு பல விஷயங்கள் ஆட்சியில் இருந்தால் நீங்கள் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்சியில் இல்லாத போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தெரிஞ்சவங்க மூலம் தானே, தெரிஞ்ச பத்திரிகை நிருபர்கள் இவங்ககிட்டலாம் நீங்கள் கேட்கலாம்ல. விஜய் அந்த மாதிரிலாம் ஒரு எந்த முயற்சியும் எடுக்கிற மாதிரி தெரியல. என்னங்க அவ்வளோ பெரிய 2 நாள் மாநாடு நடத்துகிறாரு, பயங்கரவாதத்தில் 28 பேர் உயிரிழந்திருக்காங்க, ஒரு அஞ்சலி கூட செலுத்தாத ஒரு கூட்டத்தை நடத்துகிறாருன்னா அவருக்கு என்ன நாட்டை நம்மை சுற்றி என்ன நடக்குதுன்ற உணர்வே இல்லையா அவருக்கு? ரொம்ப கேவலமாக இருக்குது ஆக்சுவலாக.
நன்றி சார்.
Thank you.